உங்களில் யார் பிரபுதேவா அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி வந்துச்சு. பல பேர் அதில் கலந்துக்கிட்டு ஒருத்தர் வந்து வின் பண்ணார். ஆனால் உங்களில் யார் Rajamouli அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சுன்னு வைங்களேன், மணிரத்னம் கலந்துக்கிட்டால் கூட தோற்று போயிடுவார், சங்கர் கலந்துக்கிட்டால் கூட தோற்று போயிடுவார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய டைரக்டராக இன்றைக்கி Rajamouli இந்திய அளவில் உயர்ந்து நிற்கிறாரு. உலகம் முழுக்க Rajamouli யார் அப்படின்னு தொடர்ந்து தேடி அதை படிக்கிறதுல அவ்வளவு ஆர்வமாக இருக்காங்க. Dedication is equal to Rajamouli அப்படின்னு தான் சொல்லணும். Rajamouli யினுடைய வெற்றி பட வரிசையை பார்த்தீங்கன்னா அது பாட்ட வெற்றி படங்களாகவே தான் இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு பத்து படம் பண்ணியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். எல்லா படங்களுமே வெற்றி படங்கள் தான். நடுவில் வந்து இதே ஆந்திராவில் சில தெலுங்கு பத்திரிகைகள் என்ன பண்ணாங்க, Rajamouli வந்து பெரிய பெரிய ஹீரோக்களை வச்சு படம் பண்ணுறாரு, அதனால் அவருக்கு வந்து வெற்றி சாத்தியமாகுது அப்படிங்கிற மாதிரி யாரோ ஒரு புண்ணியமாக எழுத போக டென்ஷன் ஆகிட்டார் Rajamouli. உடனே என்ன பண்ணார், ஒரு ஈயை வச்சு, ஈ தாண்டா ஹீரோ படத்தில் அப்படின்ட்டு ஒரு ஈயை வச்சு படம் பண்ணார். அதுதான் நான் ஈ. அந்த படம் போடாத போடே கிடையாது, பிச்சுக்கிட்டு ஓடிச்சு ஆல் லாங்குவேஜில். மொழி தெரியாதவர்கள் கூட அந்த படத்தை பார்த்தா வியந்து அப்படியே உட்காந்துருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய டைரக்டர் வந்து Rajamouli. அவருடைய படம் பாகுபலி எபிக் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. அது என்ன பாகுபலி எபிக் அப்படின்னா, பாகுபலி ஒன்றாம் பாகத்தையும் பாகுபலி ரெண்டாம் பாகத்தையும் இணைத்து ஒரு பகுதியாக வருது. கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நேரம் இந்த படம் ஓட போகுது. ஆக்சுவலாக நம்மளே உட்காந்து பல நேரங்களில் திட்டி தீர்த்திருப்போம், மூணு மணி நேரம் படம் எடுக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா, ஏன் ஏன் அப்படி போட்டு சாவடிக்கிறீங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டே இருக்கோம். ஆனால் இந்த மூணு மணி நேர படத்தையும் அப்படி அப்படிங்கிறதுக்குள்ள ஒரு படமாக ஆக்கி கொடுக்குற ஒரு Rajamouli. அவருடைய பாகுபலி ஃபஸ்ட் பார்ட்டும் அப்படின்னு தான் இருந்தது, செகண்ட் பார்ட்டும் அப்படி தான் இருந்துச்சு. போய் உக்காந்தோம், இன்ட்ரோல் வந்துடுச்சு. இன்ட்ரோல் வந்தோடனே படம் முடிஞ்சு போச்சு. ஸோ அவ்வளவு ஃபாஸ்ட்டான ஒரு திரைக்கதையை உருவாக்கி எல்லாரையும் வந்து அப்படியே மிரள விட்ட SS Rajamouli இப்போ இந்த ரெண்டு பாகங்களையும் ஒன்றாக்கி ஒரு படமாக இன்றைக்கி கொடுத்துருக்கிறாரு. இன்றைக்கி அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. கிட்டத்தட்ட எட்டாயிரம் ஸ்க்ரீன்ஸ் இன்றைக்கி ஓப்பன் ஆகுது உலகம் முழுக்க. ஓப்பனிங்லேயே வந்து ஒரு நூறு மில்லியன் டிக்கெட்டு விற்று தீர்ந்துருச்சு அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பெரிய சாதனை பாருங்களேன். ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த படத்தினுடைய முதல் பாகத்தை அவர் எடுத்தார். பட்ஜெட் வந்து நூற்றி எண்பத்தஞ்சு கோடி. வசூல் வந்து உலகளவிலேயே ஒரு அறநூற்றம்பது கோடியை டச் பண்ணிச்சு. ரெண்டாவது பார்ட்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்துச்சு. கிட்டத்தட்ட அதோட பட்ஜெட் வந்து இரநூத்தம்பது கோடி. கலெக்ஷன் எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி எண்ணூறு கோடி. யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ பெரிய ஒரு பிரமிப்பான கலெக்ஷன் அது. அந்த அளவுக்கு படத்தில் வந்து ஒரு கிறிஸ்பு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து இந்த படம் ஒரு பத்தாயிரம் ஸ்க்ரீனில் ஒரே நாளில் ஓப்பன் ஆகுது. முதல் நாளே ஒரு நூறு கோடி ரூபா கலெக்ஷன் எடுத்துட்டாங்க அப்படின்னா இது எவ்வளோ வேகம் போகும் அப்படிங்கிற ஆச்சரியம் வந்து நம்ம நினச்சி நினச்சி பார்க்க வேண்டியதாக இருக்குது. தெலுங்கு ஃபீல்டில் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்றைக்கெல்லாம் அங்கே வந்து கட் அவுட்டுகளும் பாலாபிஷேகங்களுமா பறந்துக்கிட்டு இருக்குது. இந்த செலிப்ரேஷனே வந்து தனியாக இருக்குது. ஆந்திராவில் வந்து எப்போவுமே அந்த ஆந்திரா தெலுங்கானா செலிப்ரேஷன் வந்து மற்ற மாநிலங்களை விட சற்று தூக்கலாக இருக்கும். கொஞ்சம் டிக்காசன் அதிகமாக போட்ட காப்பின்னு வச்சுக்கிங்களேன். ஸோ அப்படி இருக்கும் அந்த பகுதியெல்லாம். இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக மாறி இருக்குது. இதற்கிடையில் இப்போ பாகுபலி படம் வந்து நம்ம பார்த்த முதல் பிரம்மாண்ட படம்னு வச்சுக்கிங்களேன். அதுக்கு முன்னாடி தமிழில் வந்து சந்திரலேகாலாம் வந்திருக்கு, அதை விட்டுருங்க, ரொம்ப பழைய காலம். இந்த தலைமுறை பார்த்த ஒரு மிகப்பெரிய நம்ம நாட்டு படம். நீங்கள் ஹாலிவுட் படங்கள்லாம் விட்டுருங்க, நம்ம அதோட வந்து கம்பேர் பண்ண முடியாது. பட்டு நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒரு படம்னு வச்சுக்கலாமே. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பெரிய பட்ஜெட் படம், ஒரு பெரிய கலெக்ஷன், ஒரு பெரிய ஆர்வம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பாகுபலி படம் தான். ஆனால் பாகுபலி வந்த பிறகு ஒரு பெரிய கேட்டு ஓப்பன் ஆச்சு. யாராக இருந்தாலும் நம்மளும் வந்து ஒரு ஐநூறு அறநூறு கோடியில் ஒரு படத்தை எடுத்து ஆயிரம் கோடி வசூல் பண்ண முடியுங்கிற ஒரு எண்ணத்தை பல இயக்குநர்களுக்கு இங்கே உருவாக்குச்சு. அப்படி வந்த ப படங்கள் தான் கேஜிஎஃப், புஷ்பா, கல்கி, Kantara, இப்படி நம்ம வரிசைப்படுத்திட்டே இருக்கலாம். இதில் வந்து ஒரு தமிழ் படத்தையும் சொல்ல முடியாமல் போனது பெரிய துரதிருஷ்டம் தான். தயவுசெய்து மன்னிச்சிங்க. நம்ம இயக்குநர்களுக்கும் அந்த கெப்பாசிட்டி இருக்குது. பட் இங்கே இருக்கிற இந்த சுற்றுச்சூழல் வந்து சரியில்லை. இந்த அங்கே வந்து ஹீரோக்கள் பெரிய அளவு தன்னுடைய சம்பளத்தை குறைச்சிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு படத்தில் நடிப்பதே நமக்கு பெருமைன்னு நினச்செல்லாம் அவங்க குறைச்சிக்கிறாங்க. பட் இங்கே அப்படிலாம் இல்லை. அதே மாதிரி சம்பளத்தையும் நான் கடைசியில் வாங்கிக்கிறேன்னு சொல்லியெல்லாம் நடிக்கிறாங்க. அப்புறம் வந்து படத்தில் வந்து பிஸ்னஸ் ஆன பிறகு எனக்கு ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் கொடுங்க அப்படின்னு ரெவென்யூ ஷேர்லெல்லாம் வராங்க. இங்கே அப்படிலாம் ஒன்றுமே நடக்கிறதில்ல. ஸோ அதன் காரணமாக தான் நாம் வந்து சங்கர், மணிரத்னம் போன்ற இயக்குநர்கள் பிரம்மாண்ட படங்களே எடுக்க முடியாமல் தவிக்கிறாங்கங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அவங்களும் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போடணுங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்போ புஷ்பா படத்தை பார்த்துருக்கோம், கேஜிஎஃப்பை பார்த்துருக்கோம், கல்கியை பார்க்குறோம். இந்த படங்களிலும் Rajamouli மாதிரி பிரம்மாண்டங்களை கொண்டு வந்து கொட்டுறாங்க. இப்போ அண்மையில் வெளிவந்த Kantara டூ வந்து பிச்சுக்கிட்டு போகுது. அப்போ இந்த படத்தினுடைய பிரம்மாண்டம் வந்து நம்மளை வியக்க வைக்குது. படம் வந்து ஏதோ ஒரு சித்தாந்தத்தை சொல்லுது, அது அது சொல்கிற கருத்தில் நமக்கு உடன்பாடு இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் தனி. ஆனால் இந்த பிரம்மாண்டம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்மளை மலைச்சு போய் உட்கார வைக்குது. அந்த பிரம்மாண்டம் Rajamouli படத்தில் இந்த படத்துலையும் இருக்கும். இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, இந்த முதல் இரண்டு பாகங்களில் இடம்பெறாத காட்சிகளை கூட இந்த படத்தில் வச்சிருக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அதை நம்ம பார்த்தா தான் தெரியும், இடம்பெறாத காட்சிகள்லாம் அதில் இருக்கா அல்லது ரொம்ப ரெண்டு பாகத்தையும் கிறிஸ்பாக எடிட் பண்ணி ஒரு மூன்றரை மணி நேரத்தில் கொடுத்துட்டாங்களாங்கிறத நம்ம போய் பார்த்தா தான் தெரியும். ஆனால் பார்ப்பதற்கு முன் சொல்லப்படுகிற தகவல் என்ன அப்படின்னா, அந்த படத்தில் இல்லாத காட்சிகள் கொஞ்சம் இதில் இருக்குது, அதனால் வந்து புதுசாக போகிறவங்களுக்கு அது ஒரு ஆர்வத்தை கிரியேட் பண்ணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த படம் இன்றைக்கி வெளியாகி பல இடங்களில் பெரிய வரவேற்பை பெறுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த கல்கி மாதிரி படங்களையோ புஷ்பா மாதிரி படங்களையோ Kantara மாதிரி படங்களையோ பார்த்தவர்களுக்கு அடடா Rajamouli மட்டும்தான் பிரம்மாண்டம்னு நம்ம நினச்சோம், வேறு சில ஆட்கள்லாம் உள்ளே வந்திருக்காங்களே அவங்க சொல்லாததை Rajamouli இதில் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாருன்னு ஒரு அனலைஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி உங்களில் யார் Rajamouli அப்படின்னு நாளைக்கு ஒரு கண்டெஸ்ட் இருந்ததுன்னா அதில் வந்து நம்முடைய தமிழ் பட இயக்குநர்களும் உள்ளே வந்து நிற்கிற அளவுக்கு நாம் நம்முடைய திறமையை வளர்த்துக்கணும். அதுக்கு இங்கே நிறைய மாற்றங்களை செய்ய வேண்டியதாக இருக்குது. தயவுசெய்து இந்த அமைப்புகள்லாம் உட்காந்து கொஞ்சம் மாற்றங்களை ஏற்படுத்தி நம்முடைய சினிமாவை ஒரு உலக சினிமாவாக கொண்டு போகணும். உலக சினிமா தரத்திற்கு படம் எடுக்கிற இங்கே அற்புதமான இயக்குநர்கள்லாம் இருக்காங்க. பல படங்கள் ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் எடுத்து ஒரு கவித்துவமான படங்களை உலக அரங்கத்தில் கொண்டு போய் வைக்கிறாங்க, ஜெயிச்சு இங்கே வர்றாங்க. அதெல்லாம் தனி. இப்போ ஏழு கடல் ஏழு மலைங்கிற ஒரு படத்தை வந்து போட்டாங்க, கொட்டுக்காளி படத்தை போட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அங்கே ஒரு பெரிய கைத்தட்டல்களை வாங்குச்சு அப்படின்லாம் நம்ம ஊரில் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ Rajamouli மாதிரி பிரம்மாண்டமான படங்களை எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள இயக்குநர்கள் நம்ம ஊரில் இருந்தால் கூட பட்ஜெட் அதுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்குது. நடிகர் நடிகைகள் கொஞ்சம் மனசு இறங்கி வந்தாங்கன்னா அதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லா வசதிகளும் இருந்தும் நாம் வந்து இன்னும் சுந்தர் பிச்சை ஆக முடியாமல் இருக்கவே, வெறும் சுந்தராகவே இருக்கமேங்கிற கவலைகள்லாம் நமக்கு நிறைய உண்டு. அதையெல்லாம் மாற்றுகிற அளவுக்கு இந்த படம் வந்து ஓங்கி மண்டையில் குட்டணும். பாருங்கப்பா, இதெல்லாம் பாருங்கள், வாங்க இந்த மாதிரி படம் எடுங்கன்னு Rajamouli அப்படி கையை பிடிச்சி இவங்களெல்லாம் அழைச்சிட்டு போனாருன்னா நமக்கும் ரொம்ப கௌரவமாக இருக்கும். வாங்க ப்ளீஸ்.